அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். இந்த பகுதியில் சுக்கு பற்றி பார்க்கலாம். சுக்கு வந்து பயன்படுத்தாத குடும்பங்களே இருக்காது. அப்படி சுக்கோட மகிமை வந்து கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இஞ்சியை விட சுக்குக்கு நன்மைகள் அதிகம் சொல்லுவாங்க. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணிய மிஞ்சிய தெய்வமும் இல்லை. அந்தளவுக்கு சுக்கோட மதிப்பு வந்து முன்னோர்களால் சொல்லப்பட்டதுக்காக இந்த பழமை வந்து சொல்லப்பட்டது. சுக்கில் இருக்கிற சூட்சுமம் அப்படின்னு சுக்கோட சிறப்பை வந்து சொல்லுவாங்க. சுக்கு வந்து எதுக்கெல்லாம் பயன்படுதுன்னா அஜீரண கோளாறுக்கு வந்து பயன்படுது. இன்றைக்கி வந்து நமக்கு டேஸ்ட்டுக்காக நிறைய உணவுகள் வந்து தேவையில்லாமல் நம்ம எடுத்துக்கிறோம். ஏன் மனசு வந்து டேஸ்ட்டை நோக்கி தான் போகுது. பசிக்காக சாப்பிட்றவங்க ரொம்ப குறைவு. அதனால் என்ன கிடைக்குதோ அதெல்லாம் நம்ம சாப்பிட்றாங்க. அதே மாதிரி வெளியில் சாப்பிட்றவங்க ஒரு சூழ்நிலை வரும்போதும் அங்கே சரியாக உணவுகள் வந்து சமைக்காத உணவுகள், தேவையில்லாத விஷயங்களை வந்து கலப்படம் செஞ்சு அந்த மாதிரி உணவுகளை நீங்கள் எடுத்துக்கும் போது அஜீரண கோளாறு வரும். சில பேருக்கு மனம் வந்து சரியில்லைன்னாவும் அஜீரண கோளாறு வரும். ஸோ இதுக்கெல்லாம் வந்து சுக்கு வந்து மிகச்சிறந்த தீர்வாக இருக்குது. அதை வந்து நம்ம சுக்கு பொடியாக பயன்படுத்தலாம். சொல்லுவாங்க, 3 விஷயம் சொல்லுவாங்க. காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலை கடுக்காய். இது வந்து இந்த 3 விஷயத்தை 48 நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டா எந்த ஒரு நோயும் வராது. நோய் வந்தவங்களுக்கும் தீவிரம் வந்து குறையும். எப்பவுமே வந்து இளமையோடு இருக்கலாம். இது எப்படி சாப்பிட்ணுன்னா காலையில் வெறும் வயிற்றுல அந்த இஞ்சியை வந்து தோல் நீக்கிட்டு சின்ன துண்டு வந்து சாப்பிடணும். மத்தியானத்தை வந்து சுக்கு எப்படி எடுத்துக்கணும்னா சாப்பிட்ட பிறகு ஒரு 20 நிமிஷம் கழித்து சுக்கு பொடியை வந்து தண்ணியில் கலந்து குடிக்கணும். கொஞ்சம் வெல்லமும் எடுத்துக்கலாம், ரொம்ப காரம் அதிகமாக இருந்துச்சுன்னா. அடுத்தது வந்து இரவு வந்து எப்படி கடுக்காய் பயன்படுத்தணும்னா நம்ம உணவுக்கு பிறகு தான் கடுக்காய் தோலை வந்து நம்ம சாப்பிடணும். கடுக்காய் பவுடராகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ஒரு 3 விஷயத்தை 48 நாட்கள் தொடர்ந்து பண்ணிங்கன்னா உடம்பு வந்து அந்த அளவுக்கு வலிமையாக இருக்கும். வேறு எப்படியெல்லாம் வந்து சுக்கு வந்து பயன்படுத்தினா மாதவிடாய் காலத்தில் இது மிகச்சிறந்த மருந்தாக இருக்கும். ஏன்னா சில பெண்களுக்கு மாதவிடாய் காலம் நிறைய பெயின் வரும், அதிகப்படியான ரத்தம் அதிகமாக வெளியாகும். இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சுக்கு வந்து மிகச்சிறந்த தீர்வு. இது எப்படின்னா சுக்கு தண்ணி, சுக்கு நீரை வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு கருப்பட்டி கலந்து குடிக்கணும். அப்படி தொடர்ந்து குடிக்கும்போது அந்த வலியும் குறையும், அந்த ரத்தம் அதிகமாக போகிறதும் வெளியேறாமல் அது பாதுகாக்கும். அந்த நேரத்தில் வந்து இந்த மிகச்சிறந்த மருந்தாக இருக்கும். ஏன்னா எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. இப்போ வலி வந்தவொடனே என்ன பண்ணுறாங்க, பெயின் கில்லர் வாங்கி சாப்பிட்லாம். அது தவறான விஷயம். அதுக்கு பதிலாக இந்த சுக்கு நீரை வந்து மாதவிடாய் காலத்தில் வரக்கூடிய வலிக்கு பயன்படுத்துறது மிகச்சிறந்த ஒரு தீர்வாகவே இருக்கும். வேறு எதுக்கு சுக்கை வந்து அதிகமாக பயன்படுத்துவாங்கன்னா உடல் எடை குறைவதற்கு. இன்றைக்கி நமக்கு வந்து தேவையில்லாத உணவுகள் அதிகமாக சாப்பிட்றதால உடல் பருமன் வந்து ரொம்ப இயல்பாகவே நிறைய பேருக்கு வந்துடுது. அவங்க என்னென்னலாம் ட்ரை பண்ணுவாங்க, ஃபுட்டு வேறு ஏதாவது சப்ளிமெண்ட் சாப்பிடுவாங்க, மருந்து எடுப்பாங்க. எதுவுமே வந்து சரியாக அவங்களுக்கு வந்து கிளிக் ஆகலைன்னா சுக்கு வந்து ரொம்ப நல்லா வேலை செய்யும். அதே போல் தான் இது எப்படி சாப்பிட்ணுன்னா மதியான நேரத்தில் மதிய உணவுக்கு பிறகு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு ஒரு அரை டீஸ்பூன் தண்ணியில் கலந்து சுக்கை வந்து குடிக்கணும். அது நீங்கள் தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தால் உடல் எடை வந்து குறையும். அதுவும் வந்து ஒரு 48 நாள் பண்ணணும். ஒரு நாள் 2 நாள் பண்ணிவிட்டு நமக்கு வந்து சரியாக இல்லை, நமக்கு வந்து ரிசல்ட் இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஒரு விஷயத்தை வந்து தொடர்ந்து முயற்சி பண்ணால் தான் ஒருத்தர் வந்து வெற்றி அடைய முடியும். சுக்கு பயன்படுத்துறதும் அப்படி தான். சுக்கு வந்து ரெகுலராக பண்ண பண்ண வேறு என்னெல்லாம் உடம்புல நல்ல மாற்றம் கொண்டு வரும்னா, உடம்புல இருக்க நச்சுக்களை வந்து நீக்கும். நோய் வந்து வருவதற்கான அடிப்படை காரணம்னா உடம்புல தேங்குற நச்சுக்கள் தான், அழுக்குகள் தான். அந்த அழுக்குகளை வெளியேற்றக்கூடிய ஆற்றல் வந்து சுக்குக்கு உண்டு. சுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இஞ்சியை வந்து மேல் தோல் சீவிட்டு ஊற வைப்பாங்க, தண்ணியில் ஊற வைப்பாங்க. ஒரு நாள் ஊற வச்சுட்டு வெயிலில் வந்து காய வைப்பாங்க. அது காஞ்ச பிறகு மாறுறது தான் சுக்கு. இந்த சுக்கை வந்து சுக்கு பவுடராகவும் நம்ம பயன்படுத்தலாம். இது வந்து தலைவலிக்குது, ஒற்றை தலைவலிக்கும் இந்த வந்து மிகப்பெரிய மருந்து. எப்படி பயன்படுத்தலாம்னா, அந்த மையை அரைச்சிட்டு பவுடர் பெசை மாதிரி பண்ணிவிட்டு சுக்கை எங்கே வந்து தலைவலி இருக்கோ அந்த இடத்துல 10 மாதிரி போடணும். அப்படி போடும்போது தலைவலி வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நல்ல ஒரு ரெமடி தான் இந்த தலைவலிக்கெல்லாம் சுக்கு. வேறு என்னென்னலாம் ட்ரை பண்ணுறத விட இங்கே சுக்கை வந்து தலையில் 10 மாதிரி போடணும். மிக முக்கியமாக சைனஸால் ஏற்படக்கூடிய தலைவலிக்கு இது நல்லாவே வேலை செய்யும். வேறு என்னெல்லாம் பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, உடம்பு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துறதுக்கு, சளி இல்லாமல் இருக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் இதை பயன்படுத்துவாங்க. சளிக்கு என்ன ப்ரிப்பரேஷனோட பண்ணுவாங்கன்னா, சுக்கு, மிளகு, திப்புளி, சித்தரத்தை, தனியா, இது நான் அஞ்சையும் சம அளவு எடுத்துப்பாங்க. சம அளவு எடுத்து பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டு அதை கஷாயம் போட்டு குடிப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது எந்த அளவுக்கு கடுஞ்சளியாக இருந்தாலும் அது வெளியேறிடும். அந்த அளவுக்கு ஆற்றல் மிக்க ஒரு தயாரிப்பு தான் அந்த சுக்கு, மிளகு, திப்புளி, தனியா, சிற்றலத்தை. 5 விஷயத்தை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். சில பேருக்கு வந்து மூட்டு வலி இருக்கும், இடுப்பு வலி இருக்கும், சில பேருக்கு மூட்டு வலி வந்து வீக்கமாக இருக்கும். அவங்களாம் என்ன பண்ணலாம், சுக்கை எப்படி பயன்படுத்தலாம், சுக்கை வந்து மைய அரைச்சிட்டு பற்று மாதிரி எந்த இடத்துல வலி இருக்கோ அந்த இடத்துல போடலாம். அது வந்து வீக்கத்தையும் குறைக்கும், வலியையும் குறைக்கக்கூடிய ஆற்றல் வந்து சுக்குக்கு உண்டு. இப்போ வந்து பித்தம் வந்து அதிகமாக இருக்கிறவங்களுக்கும் சுக்கை பயன்படுத்தலாம். எப்படின்னா, லெமன் ஜூஸ் எடுத்துகிட்டு அதில் ஒரு அரை டீஸ்பூன் சுக்கு பவுடர் போட்டு அதை வந்து குடிக்கலாம். அப்படி குடிக்கும்போது பித்தம் வந்து அதிகமாக பிரச்சனைகள் வந்து பண்ணாது. பித்தம் அதிகமாக இருக்க தலை சுத்தம், வாந்தி வரும், இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு பித்தம் தான் காரணம். அப்போ இந்த லெமன் ஜூஸோட இந்த சுக்கு பவுடர் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சுக்குக்கு வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதால செரிமானத்துக்கு அது ரொம்ப உதவுது. வேறு என்னென்னா அதோட சிறப்புகள் பார்த்தோம்னா, சில பேர் ட்ராவல் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து குமட்டல் வரும், வாந்தி வரும், அது வந்து ஒரு பிரச்சனையை கொண்டு வரும். அதுக்கு வந்து சுக்கு வந்து நல்ல ஒரு தீர்வாக இருக்கும். நீங்கள் சுக்கு வந்து ஒரு பவுடர் இல்லையா, அரை டீஸ்பூன் எடுத்து தண்ணியில் கலந்து குடித்தாவே அந்த குமட்டல் வந்து சரியாகும், வாந்தி பிரச்சனையும் நல்லபடியாக சரியாகும். வேறு என்ன பண்ணலான்னா, சுக்கை வந்து நல்ல எண்ணெயில் காய்ச்சுவாங்க. காய்ச்சின பிறகு அந்த சுக்கு தைலம் வந்து ப்ரிப்பேர் பண்ண பிறகு எங்கெல்லாம் வந்து சைனஸால் வரக்கூடிய தலைவலிக்கு தலை தேய்ச்சி தலை குளிப்பாங்க. அப்படி பண்ணும்போது சைனஸால் வரக்கூடிய தலைவலி வந்து கண்டிப்பாக மாறும். வேறு எதுக்குன்னா இந்த காது இரைச்சல் பிரச்சனைக்கு, காதில் சீருக்கு ஒத்துக்கும் சில பேருக்கு, அவங்களுக்குலாம் என்ன பண்ணால் அந்த சுக்கு தைலத்தை உடம்புக்கு தேய்ச்சி தலைக்கு தேய்ச்சி நம்ம குளித்தோம்னா நல்லா வந்து பலனை கொடுக்கும். அதே போல் கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கிற தன்மையும் இந்த சுக்குக்கு உண்டு. இப்போ கொலஸ்ட்ரால் பிரச்சனை வந்து நிறைய பேருக்கு இருக்கிறதால சுக்கு வந்து பயன்படுத்தலாம். ஏன்னா சுக்குக்கு வந்து என்னென்னா இந்த வளர்சிதை மாற்றத்தை வந்து இன்னும் வலிமையாக்கும். அதனால் கொழுப்புக்கு வந்து உறிஞ்சதை வந்து தடுக்கக்கூடிய ஆற்றல் சுக்குக்கு உண்டு. அதனால தான் வந்து பேட் கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடிய ஆற்றல் சுக்குக்கு இருக்கிறதா ஆராய்ச்சியிலேயே நம்ம தெரிஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பலன்கள் சிறப்புகள் உண்டு. அதற்கேற்ற மாதிரி நீங்கள் பயன்படுத்தினா ரொம்ப நல்லது.